வணக்கம். Kathayum Katturayuமிலிருந்து அன்னபூரணி. இன்று கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்களின் கோவிந்தனும் வீரப்பனுன்ற சிறுகதையை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். குடி குடியை கெடுக்கும்னு பொதுவாகவே சொல்லவிட உண்டு. இந்த கதையில் அதையே மையமாக வச்சு குடியினால் ஒருத்தவங்க எப்படி கெட்டு போகிறாங்கன்னாலும், குடி இல்லாதனால ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை எப்படி அழகாக மாறுதுன்னும் ரொம்ப அழகாக ரெண்டு பேரை வச்சு சொல்லியிருக்காரு. கதையை வாசிக்கட்டுமா? கோவிந்தனும் வீரப்பனும் பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்க. வாழ்க்கை நிலைமையில ஏறக்குறைய ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்தாங்க. கோவிந்தனுக்கு பருத்தி ஆலையில் வேலை, வாரம் ஆறரை ரூபாய் சம்பளம். இந்த கதை எழுதப்பட்ட வருஷம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நாற்பதுகளில் எழுதப்பட்ட கதை. அதனால் அப்போ எல்லாம் ஒரு ஒரு ரூபாயின்றது இப்போதைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு சமமான அளவுக்கு பண வீக்கம் இப்போ ஆயிருக்குது. ஆறரை ரூபாய் சந்தனா சம்பளம். வீரப்பனுக்கு ரயில்வே ஒர்க் ஷாப்பில் வேலை, அவனுக்கு ஏழு ரூபாய் சம்பளம். மனைவியும் ரெண்டு குழந்தைங்களும் வீ கோவிந்தனுக்கு உண்டு, வீரப்பனுக்கும் அப்படியே தான். கோவிந்தன் வாரத்துக்கு முக்கால் ரூபா வாடகை கொடுத்து அஞ்சாறு குடுத்தனம் உள்ள வீட்டில் சின்ன ரூமில் குடியிருந்தான். ஆனால் ஒரே ஒரு வித்தியாசம் இருந்தது. வீரப்பன் ஒர்க் ஷாப்லேருந்து வீட்டுக்கு வர்ற வழியில் ஒரு சாராய கடை இருக்கும். அவன் அந்த கடை வழியை தான் தன் வீட்டுக்கு வர்றது வழக்கம். கோவிந்தன் ஆலையிலேருந்து வீட்டுக்கு வர்ற வழியில் கல்லு கடை, சாராய கடை, பீர் கடை எல்லாமே இருக்கும். ஆனால் குறுக்கு வழியாக சந்து பொந்துகளில் பூந்து வீட்டுக்கு வர்றது வழக்கம். இந்த சின்ன வித்தியாசத்தினால அவங்களுடைய வாழ்க்கை முறையில் நேர்ந்த பெரிய வேற்றுமையை சொல்ல போகிறேன், கேளுங்க. சனிக்கிழமை பிற்பகல மூணு மணிக்கு கோவிந்தனுக்கு ஆலையில் சம்பளம் கொடுப்பாங்க. ரூபாய் ஆறரையும் அவன் வாங்கி பத்திரமா முடி போட்டுக்கிட்டு குறுக்கு வழியாக வீடு வந்து சேர்ந்தான். அவனுடைய மனைவி சுந்தரம், மகன் நடராஜனும் சந்தோஷத்தோடு அவன் வரவை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நடராஜன் திம்மு திம்முன்னு குதிச்சுக்கிட்டே, அப்பா பீச்சுக்கு போகலாம்ப்பா, பீச்சுக்கு போகலாம்ப்பா அப்படின்னு கத்துனான். பிறகு கோவிந்தனும் அவன் மனைவியும் உட்காந்து கணக்கு பார்த்தாங்க. பின் வர்ற மாதிரி செலவு கணக்கு போட்டாங்க. இப்போ எல்லாம் நம்ம எங்கே வீட்டு வாடகை அது இதெல்லாம் கணக்கு போட்டால் நம்ம செலவு பண்ணுறோம். எவ்வளவு பணம் வருது, எவ்வளவு பணம் போகுது, எவ்வளவு இஎம்ஐ கட்டுறோம், என்ன கடன் இருக்குது, எதுவுமே யாருக்குமே தெரியாது. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து கணக்கு போடுறாங்க. வீட்டு வாடகை இவ்வளவு, அரிசி இவ்வளவு, பருப்பு உப்பு புளி சமாச்சாரங்கள் இவ்வளவு, மோர் நெய்யும் இவ்வளவு, எண்ணெய் காய்கறி முதலான சில்லறை செலவு இவ்வளவு, இது எல்லாம் போக நாலு ரூபா போக கையில் ரெண்டரை ரூபா மிச்சம் இருந்ததுன்னு எடுத்து வச்சாங்க செலவுக்குன்னு. சரி பீச்சுக்கு போகலாம் புறப்படுன்னு சொன்னான் கோவிந்தன். சுந்தரம் மகனுக்கு சட்டையும் குல்லாவும் போட்டு நெத்தியில் பொட்டு வச்சா. தானும் முகம் கழுவி கண்ணாடி பார்த்து குங்குமம் பொட்டு வச்சுக்கிட்டா. பின்னாடி கை குழந்தைக்கு கம்பளி சட்டை போட்டு இடுப்பில் தூக்கி வச்சுக்கிட்டு கிளம்புனாங்க. வழியில் கோவிந்தன் காலனாவுக்கு பெப்பர்மெண்ட் வாங்கி மகனுக்கு கொடுத்தான். கடற்கரையில் காற்று வாங்க பெரிய பெரிய மனுஷங்கள்லாம் வந்திருந்தாங்க. ஆனால் பெரிய மனுஷன் சின்ன மனுஷன் எல்லாருக்கும் ஒரே காற்று தான் அடிச்சுது. கோவிந்தனும் சுந்தரமும் அலையோரத்தில் உட்காந்து ஆனந்தமாக அரை மணி நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க புருஷனும் பொண்டாட்டியுமா. மோட்டாரில் வந்தவங்களை விட இவங்க அனுபவிச்ச இன்பந்தான் அதிகம்னு சொல்லலாம். நடராஜன் கூத்து குச்சு விளையாடினான்.
அலை மோதிக்கிட்டு வரும்போது கரைக்கு ஓடுறதும் அலை திரும்பி போகும்போது அதை பிடிக்க ஓடுறதுமா அவனுக்கு அற்புதமான விளையாட்டாக இருந்துச்சு. இந்த சமயத்தில் தூரத்தில் பட்டாணி கடலை முறுக்கு விற்கிறவன் போயிட்டு இருந்தான். நடராஜன் ஓடி போய் அவனை கூட்டிகிட்டு வந்தான். அரை அணாவுக்கு முறுக்கும் முக்கால் அணாவுக்கு கடலையும் வாங்கினாங்க. நடராஜனுக்கு தலைகால் தெரியல. திரும்பி வீடு போய் சேர்ற வரைக்கும் தனக்கு கிடைச்ச பங்கை சாப்பிட்டுக்கிட்டே வந்தான். இது போனதும் அவங்க வீட்டுக்கு திரும்பினாங்க. மத்தியானமே சமைச்சு வச்சிருந்த சாப்பாடு தயாராக இருந்துச்சு. எல்லாரும் சாப்பிட்டுட்டு கவலை இல்லாமல் தூங்குனாங்க. கடற்கரைக்கு போயிட்டு வந்ததுக்காக கோவிந்தனுக்கு உண்டான செலவு ஒன்றரை அணா தான். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்திரிச்சதும் இன்னைக்கு என்ன செய்யலான்னு யோசிச்சான். பீப்புள்ஸ் பார்க்குக்கு போகணும்னு தீர்மானம் பண்ணிக்கிட்டாங்க. சுந்தரம் அவசர அவசரமாக சமையல் செஞ்சா. கோவிந்தன் மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு வேஷ்டி சட்டைகளை சவுக்காரம் போட்டு துவைச்சி வச்சான். பின்னாடி குழந்தைய பார்த்துக்கிட்டு இருந்தான். நடராஜன் வீட்டு கணக்கை போட்டுக்கிட்டு இருந்தான். எவ்வளவோ அவசரப்படுத்தியும் கிளம்புறதுக்கு மணி ஒன்னாயிருச்சு. சுந்தரம் சிற்றுண்டிக்காக கொஞ்சம் அப்பம் செஞ்சு ஒரு பட்டணத்தில் கட்டி எடுத்துக்கிட்டா. புரசவாக்கம் வரைக்கும் அவங்க நடந்து போய் அங்கேருந்து ட்ராம் வண்டியில் போனாங்க. நாலு மணி வரைக்கும் பீப்புள்ஸ் பார்க்கை சுற்றி சுற்றி வேடிக்கை பார்த்தாங்க. நடராஜனுக்கு குரங்குகளை விட்டு பிரிஞ்சு வர்றதுக்கு மனசே இல்லை. மூர் மார்க்கெட்டில் ஊதல் வாங்கி தர்றதா சொன்னதுனால தான் அவன் திரும்பி வந்தான். இதுவரை டிராம் சத்தம் ஒன்றரை அணாவும் பீப்புள்ஸ் பார்க் டிக்கெட் மூன்றரை அணாவும் ஆக நாலரை அணா செலவாக இருந்தது. மூர் மார்க்கெட்டில் அவங்க பின்வரும் சாமான்களை வாங்கினாங்க. கோவிந்தனுக்கு பித்தளை டிஃபன் பாக்ஸு, சுந்தரத்துக்கு ஒரு தந்த சீப்பு, நடராஜனுக்கு ஒரு ஊதலும் பெல்ட்டும், குழந்தைக்கு ஒரு ரப்பர் பொம்மை. சாயங்காலம் அஞ்சு மணிக்கு அவங்க வீடு போய் சேர்ந்தாங்க. போகும்போது டிராம் சத்தமும் சேர்ந்து ஒன்று ஒரு அணா ஒம்பது தான் செலவாச்சு. நேற்று ஒன்றரை அணா செலவாச்சு. ஆக மொத்தம் பாக்கி இருந்த ஒன்றரை அணாவை சிமிழில் போட்டு வச்சாங்க. சுந்தரத்துக்கு சேலை வாங்குறதுக்காக இந்த மாதிரி ஏற்கனவே எட்டு அணா வரைக்கும் சேர்த்துருக்காங்க, எட்டு ரூபா வரைக்கும். மறுநாள் திங்கக்கிழமை காலையில் சுந்தரம் புதிய தந்த சீப்பு நல்லா தலையை வாரி முடிச்சு நெத்தியில் குங்குமம் வச்சுக்கிட்டான். சந்தோஷமாக பேசிக்கிட்டே சுறுசுறுப்பாக வீட்டுக்காரியங்களை செஞ்சா சுந்தரம். ஏழரை மணிக்கு கோவிந்தனுக்கு சோறு போட்டு மத்தியானத்துக்கு பலாரம் பண்ணி கொடுத்தா. கோவிந்தன் ஸ்நானம் செய்துட்டு சுத்தமான வேஷ்டியும் சட்டையும் போட்டுக்கிட்டு புதிய டிஃபன் பாக்ஸை கையில் எடுத்துக்கிட்டு உற்சாகத்தோட ஆலைக்கு புறப்பட்டான். நடராஜன் இடுப்பில் புதிய பெல்ட் போட்டு அதில் ஊதலை தொங்க விட்டுக்கிட்டு சந்தோஷத்தோட பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பினான். குழந்தை கையில் ரப்பர் பொம்மையை வச்சுக்கிட்டு ஆனந்தமாக விளையாடிக்கிட்டு இருந்தது. அவனோட அடுத்த வீட்டுக்காரரான வீரப்பனோட குடும்பம் எப்படி சனி ஞாயிறை கழிச்சிச்சின்னு பார்க்கலாமா? சனிக்கிழமை சாயங்காலம் மூணு மணிக்கு வீரப்பனுக்கு ஏழு ரூபா கிடச்சிது. அவன் அதை வாங்கி அலட்சியமாக த கந்தல் சட்டப்பையில் போட்டுக்கிட்டு வீட்டுக்கு புறப்பட்டான். வழியில் ஒரு பீர் கடையை பார்த்ததும் ஒரு நிமிஷம் நின்று தயங்கினான். அப்போ உள்ளே இருந்து ஒருத்தன், அண்ணே ஏன் நிற்கிற, வா உள்ள அப்படின்னா. வீரப்பன் கடைக்குள்ளே போனான். முதல்ல ஒரு சீசா குடிச்சிட்டு கிளம்பிடலான்னு தான் நினச்சான். ஆனால் ஒரு சீசா குடித்தது இன்னொரு சீசா குடித்தா தான் தாகம் தணியும்னு தோணுச்சு. அதனால தடுத்துக்கிட்டான். ஒரு ரூபா கொடுத்து சில்லறை கேட்டான். சில்லறை கொடுக்க கொஞ்சம் நேரமாச்சு. இதுக்குள்ளே சில சிநேகிதர்கள் வேற வந்தாங்க. அவங்க குடிக்கும்போது தான் மட்டும் சும்மா இருக்கக்கூடாதுன்னு இன்னொரு சீசா கேட்டான். அதையும் குடித்த பிற்பாடு இன்னைக்கு ரெண்டு சீசா பீர் குடிச்சாச்சு, நாளைக்கு வரக்கூடாது, அதனால் சாராய கடையில் ஒரு கிராம் வாங்கி குடிச்சிடலான்னு யோசிச்சு அப்படியே சாரா கடைக்கு போனான். ஒரு கிராம் வாங்கி குடிச்சிட்டு பிறகு இன்னொரு கிராம் அரை கிராம் போட சொன்னான். கடைக்காரன் கொடுத்த சில்லறையில் ஒரு அரைக்கா ரூபா செல்லா பணமாக போச்சு. வீரப்பனுக்கு போதை நல்லா ஏறி இருந்ததுனால அது செல்லா பணம்னு கவனிக்க விட்டுட்டான். கடைக்காரன் கொடுத்த சில்லறையை எடுத்து பாக்கெட்டில் போட்டான். போடும்போது நல்ல ரெண்டனா ஒன்று கீழே விழுந்துருச்சு. அதையும் அவன் கவனிக்கலை. ஆக மொத்தத்தில் சாயங்காலம் ஆறு மணிக்கு பணம் அஞ்சு ரூபாயாக மாறி போச்சு. ஏழு ரெண்டு ரூபா காலியாக போச்சு. வீட்டில் அரிசி பருப்பு சாமான் ஒன்றும் கிடையாது. அன்னைக்கு காலை சாப்பாட்டுக்கே நாகம்மா அரிசி வாங்கி கடன் வாங்கித்தான் சாமா சமையல் பண்ணி வச்சுருந்தா. ரொம்ப எரிச்சலோடு அவள் வீரப்பன் வரவுக்காக காத்துக்கிட்டு இருந்தா. வந்ததும் சண்டை பிடிக்க தொடங்கினா. வீரப்பன் தங்கிட்ட இருந்த பணத்தை அவன் மூஞ்சியில் வீசி எறிந்துட்டு தானும் கூச்சல் போட்டான். இதை பார்த்து அவங்களுடைய பையன் ராமு, ஏழு வயசு பையன், பயந்து வாசப்புறம் ஓடுனான். ராங்க நாகம்மா அதுக்கு பிறகு கடைக்கு போய் சாமான் வாங்கிட்டு வந்து சமையல் செஞ்சா. சாப்பிட்டு முடிக்கவே ராத்திரி பத்து மணி ஆயிருச்சு. அப்புறம் அரை மணி நேரம் அவங்க காட்டு போன போல் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு இருந்துட்டு தூங்கி போனாங்க. மறுநாள் காலையில் கரிகாய் வாங்கி வர்றதுக்காக வீரப்பன் பணம் கேட்டான். நாகம்மாள் செல்லா பணம் ரெண்டனாவை கொண்டு வந்து கொடுத்தா. வீரப்பன் உடனே சண்டை பிடிக்க தொடங்கினான். மொத நாள் ராத்திரி சா கடையில் சாமான் வாங்கின போது நாகம்மா ஏமாந்து செல்லா பணத்தை வாங்கிட்டு வந்திருக்கணும்னு சொன்னான். குடி வெறியில் நீ தான் வாங்கிட்டு வந்திருக்கணும்னு இவ சொன்னான். இப்படி ரெண்டு பேருக்கு இடையில சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது ராமன் நடுவில் வந்து நோட்டு பென்சில் வேணும்னு கேட்டான். அவனுக்கு ஒரு அறை கிடச்சிச்சு. நாகம்மா போட்டிக்கு கை குழந்தைய அடிச்சா. ஏக ரகளையா போச்சு. வீரப்பனுக்கு வேஷ்டி துவைக்க நேரம் கிடைக்கல. இத்தனை தொந்தரவுக்கு இடையில நாகம்மா சமைச்சபடியால் குழம்புக்கு உப்பு போட மறந்து போயிட்டா. சாப்பிட்றப்ப வீரப்பன் குழம்பு சட்டியை தூக்கி நாகம்மா மேலே எரிஞ்சான். அது குழந்தை மேலே விழுந்தது. மறுபடியும் ரண களந்தான். இன்னைக்கு பீர் கடைக்கு போக வேணான்னு தான் முத நாளே வீரப்பன் தீர்மானிச்சிருந்தான். ஆனால் சாயந்தரம் மூணு மணி ஆனதும் இந்த தொல்லையெல்லாம் மறந்து கொஞ்ச நேரம் குஷியாக இருந்துட்டு வரலான்னு தோணுச்சு. அதனால முழு ஒரு ரூபாயை எடுத்துக்கிட்டு சாராய கடைக்கு போனான். சாராய கடையில் பன்னெண்டரை தொலைஞ்சிச்சு. அடுத்த சந்தில் சூதாடுற இடம் ஒன்று இருந்தது. வீரப்பன் அங்கே போனான். பாக்கி நாலனாவையும் அங்கே தொலைச்சான். இருட்டின பிறகு வீட்டுக்கு கிளம்புனான். வழியில் குடி மயக்கத்தில் விளக்கு கம்பத்தில் முட்டிக்கிட்டதுனால ஒரு புருவம் விளாங்க அளவுக்கு வீங்கி போச்சு. வீட்டுக்கு போனதும் படுத்து தூங்கி போயிட்டான். நாகம்மாள் சாயங்காலம் எல்லாம் ஒரு மூலையில் படுத்து அழுதுகிட்டு இருந்தா. ராத்திரிக்கு சமைக்கலை. ராம மற்ற பிள்ளைங்களோட தெருவுலையும் சாக்கடையிலையும் விளையாடிட்டு ராத்திரி ஏழு மணிக்கு வீட்டுக்கு வந்தான். நாகம்மா மத்தியானம் மீதி இருந்த சோத்தை அவனுக்கும் போட்டுட்டு தானும் சாப்பிட்டா. வீரப்பனை எழுப்பி சோறு போடலை. திங்கக்கிழமை காலையில் வீரப்பனுக்கு தலை நோவு பலமாக இருந்தது. புருவம் வீங்கி ஒரு கண்ணு மூடி போச்சு. முணுமுணுத்துக்கிட்டே உட்காந்துருந்தான். நாகம்மா மெதுவாக தான் எந்திரிச்சா. மொத நாள் அழுது அழுது இப்போ அவன் முகம் பார்க்க சகிக்க முடியாத மாதிரி கோரமாக இருந்தது. தலைமயிர் ஒரே பரட்டை.
முனகிக்கிட்டே குழம்பும் சோறும் செஞ்சா. வீரப்பன் அவசர அவசரமாக அரை வயிற்றுக்கு சாப்பிட்டு மத்தியான சோத்துக்கான சண்டை போட்டு ரெண்டனா எடுத்துக்கிட்டு அழுக்கு சட்டையும் கந்தல் வேஷ்டியுமா ஓடுனான். ராமனுக்கு அன்னைக்கு காலையில் ரெண்டு மூணு தடவை அடி விழுந்துருந்துச்சு. கணக்கு போடலைன்னு பள்ளிக்கூடத்துக்கு போய் அடிபடணுமேன்னு அவன் கண்ணை கசக்கிக்கிட்டே பள்ளிக்கூடம் போனான். கை குழந்தைய கவனிக்கிறதுக்கு யாரும் இல்லை. அது பாட்டில் ஒரு மூலையில் படுத்து அழுதுகிட்டு இருந்தது. வீரப்பனை போல எத்தனையோ ஏழை தொழிலாளிகளின் வாழ்க்கை கல் பீரு சாராய கடைகள்னால பாழாயிட்டு வருது. அந்த கடைகளை தொலைக்க நீங்கள் என்ன உதவி செய்ய போறீங்க? இப்படி ஒரு கேள்வியோட கல்கி அவர்கள் இந்த கதையை முடிச்சிருக்காரு. ரொம்ப சின்ன கதை தான், ஆனால் மிகப்பெரிய ஒரு கேள்வியை இந்த கதை வச்சிருக்குது. இந்த குடியினால் எவ்வளவு குடும்பங்கள் கீழ்த்தரத்தில் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் க குழந்தைங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஆனால் இப்போ காலகட்டத்தில் இந்த குடி வந்து மிடில் கிளாஸ்லேயும் வந்து பெண்கள் கஷ்டப்படுறாங்கன்றது தான் ஒரு மறுக்க முடியாத உண்மையும் கூட. மீண்டும் அடுத்த வாரம் நல்லதொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.